வணக்கம், நான் விஜயசாந்தி இளங்கோ. இன்னைக்கு வந்து நம்ம ஆதி அழகு தமிழ்ல ஒரு பழமொழி பார்ப்போம். என்ன பழமொழின்னு பார்த்தா, ஆடிப்பட்டம் தேடி விதை. பழமொழியை கேட்கும் போதே இது வந்து விவசாயம் சார்ந்த ஒரு பழமொழியாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா விதைன்னு வருது, ஆடி ஆடி மாதம், பட்டம் தேடி விதைன்னு அந்த இதை கேட்ட உடனே நமக்கு அது ஓ இது ஏதோ விவசாயத்தோட தொடர்புடைய பழமொழி அப்படிங்கிறது மட்டும் நல்லா இதாகுது. இனி அதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அதாவது ஆடி மாதம், ஆடி மாதம் எப்பவுமே இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு புது வெள்ளம் வந்து புது வெள்ளம் வரும். ஓடி ஆறுகளில் புது வெள்ளம் ஓடி வரும். புது ஆடி மாதம் வெப்பமெல்லாம் முடிந்து அதாவது குளிர் மாதமாக மாறுகின்ற தொடக்க காலம். அந்த தொடக்க காலத்துல எப்படின்னா, ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு புது மழை வெள்ளம் வந்து ஆற்றுல அப்படியே கரை புரண்டு ஓடி வரும் பொழுது இந்த விவசாயிகளுக்கெல்லாம் தாங்க முடியாத மகிழ்ச்சியா இருக்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஓடி போய் அந்த அந்த தண்ணீரை பெருக்கெடுத்து ஓடி வருகின்ற அந்த தண்ணீரை போய் அதாவது அவங்க அதை வணங்கி அதை தொழுது அதை அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு பிறகுதான் தங்களுடைய உழவு பணியை ஆரம்பிப்பாங்க. அந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு அதுக்கு பிறகுதான் இந்த புது தண்ணியை பார்த்த பிறகுதான் அவங்க உடனே விதையை முளைக்க போடுவார்கள். இப்படி அந்த பதினெட்டாம் பெருக்கிற்கு பிறகு முளைக்க போடுகின்ற விதைகள் தான் நல்ல மகசூலை தரும், நல்ல வளர்ச்சியை பெற்று நல்ல மகசூலை தரும். அதனால அந்த ஆடிப்பட்டத்தை தேடி அதன் பின் தான் விதை போட வேண்டும். இப்போ ஆடிப்பட்டம்னா என்னன்னு பார்க்கணும். பட்டம்னு சொன்ன உடனே நம்ம படித்து வாங்குகிற பட்டமும் அல்ல, இன்னொன்று இந்த குழந்தைகள் விளையாடுமே நூலில் கட்டி விளையாடுற அந்த பட்டமும் கிடையாது. பட்டம்ங்கிறனா அதுக்கு அர்த்தம் வந்து நீர்நிலைகள் அப்படின்னு அர்த்தம். நீர்நிலைகள்னு ஒரு பொருள் உண்டு, நாற்றங்கால்னு ஒரு பொருள் உண்டு. நீர்நிலைகள்னா நமக்கு தெரியும், ஒரு பாசனத்துக்காக வரும் பொழுது எப்படி அணையிலிருந்து தண்ணியை திறந்து விடுவாங்க, அது வெள்ளம் கால்வாய் வழியா வந்து குளங்கள்ல எல்லாம் அங்கங்கே குளங்கள்ல தேங்கி இருக்கும். குளங்கள்ல இருந்து அவ்வப்பொழுது திறந்து விட்டு பாசனத்துக்காக கால்வாய் வழியாக வரும். இந்த நீர்ப்பாசனத்தையும் நீர்ப்பாசனத்தை குறிக்கும் பட்டம். இன்னொன்னு நாற்றங்கால். நாற்றங்கால்னா இந்த நாற்றுக்கள் விதையை முளைக்க போட்டு, முன்னரே என்ன செய்வாங்கன்னா விதையை முளைக்க போட்டு சேர்களில், அதாவது வயலில் சேரான பகுதியில் விதையை முளைக்க போட்டு நாற்றுகள் முளைத்து வரும். அந்த நாற்றுகள் முளைத்து வர அந்த நாற்றங்கால். இந்த நாற்றங்காலில் வந்து ஆடிப்பட்டத்தை பார்த்து, அதாவது நாற்றங்காலிலே நல்ல சூழ்நிலை இருக்கிறதா, விதையை முளைக்க போடுவதற்கு நல்ல சூழ்நிலை இருக்கிறதா, சூழ்நிலைன்னா என்ன, எதெல்லாம் பார்க்கணும்னா, அதாவது முதலில் நல்ல நீர் வசதி இருக்கிறதா, தண்ணீர் வசதி இருக்கிறதா. பயிர் பச்சைகள் விளையணும்னா நல்ல தண்ணி வேணும், நல்ல சூரிய ஒளி வேணும், நல்ல மண் வளம் வேணும், நல்ல தட்பவெட்ப நிலை வேணும், காற்றுல ஈரப்பதம் வேணும். இந்த அஞ்சும் ஒரு சேர இருக்கிறது இந்த ஆடி மாசத்துலதான். எப்படின்னு பார்த்தா ஆடி மாதத்துல மண் வளம் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா இதுக்கு முந்தைய ஆடி மாதம் தொடங்குறது வரைக்கும் அந்த வெயில்னால வெப்பத்தினால மண் வந்து ரொம்ப இறுகி போயிருக்கும். அந்த இறுகலான மண் வந்து இந்த ஆடியில லேசா மழை பெய்யறதுனால அது லேசாக இளகி நல்ல பக்குவமான மண்ணாக இருக்கும், பயிருக்கு ஏற்ற பக்குவமான மண்ணாக இருக்கும். அடுத்து நீர்நிலையை பார்க்கும்போது ஆடி பதினெட்டாம் பெருக்கு பெருக்கு அன்று தண்ணீரை தண்ணீர் வந்து ஆறுகளில் பெருக்கெடுத்து ஓடி வரும். அதான் ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்றாங்க. ஓடி வரும் எப்படின்னா மழை பெய்தா அந்த புது வெள்ளம் ஓடி வரும். அதாவது அரசாங்கமே அதுக்காக என்ன செய்யணும்னா அணைகளை திறந்து வெள்ளத்தை ஆடி பெருக்கு அன்னைக்கு நீர்ப்பாசனத்துக்காக அணைகளை திறந்து விடுவார்கள். அதனால நீர் நீர் வளமும் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தா தட்பவெட்ப நிலை ஆடி மாதம் முழுக்க நன்றாக இருக்கும். அடுத்து ஏன்னா இந்த ஆடி மாதம் சூரியன் வந்து இந்த பூமிக்கு அரு ஆடி மாதம் முழுக்க சூரியன் பூமிக்கு அருகிலேயே இருக்கிறதுனால, மிக அருகில இருக்கிறதுனால பயிர் பச்சைகள்லாம் விளையும் போது வளர்ந்து வரும்போது அதன் வளர்ச்சிக்கு உதவுற வகையில எல்லா இடமும் ஒண்ணு போல வந்து சூரிய ஒளி கிடைக்கும். இந்த ஆடி மாதம் வந்து இந்த சூரியன் பூமிக்கு மிக அருகில் இருப்பதால் ஸோ சூரிய ஒளி கிடைக்கும். அடுத்து வந்து தட்பவெட்ப நிலையை பார்க்கும்பொழுது நல்ல தட்பவெட்ப நிலை நிலவும் இதுல. ஏன்னா அதாவது இந்த புதனும் சூரியனும் வந்து சிறந்த நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து பூமிக்கு எப்பவும் நல்லதாவே செய்வாங்க. இவங்களோட உதவி வந்து இந்த பயிர் பச்சைகளுக்கு தான் முதல்ல அருளப்படும், அதுகளுக்கு தான் கிடைக்கும். அதனாலதான் இந்த சூரியன் கால் பதிக்கிற இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு தான் என்ன செய்வாங்கன்னா விவசாயிகள் விதைய விதைய முளைக்க போடுவாங்க. இந்த இதெல்லாம் பார்க்கணும். அடுத்து காட்டுல ஈரப்பதம் இருக்கணும். இந்த ஆடி மாதம் ஓரளவு ஈரப்பதம் இருக்கும், ரொம்ப வறட்சி இருக்காது. ஸோ இத்தனையும் சேர்ந்து வந்த உடனே அந்த ஆடிப்பட்டத்தை தேடி அதுக்கப்புறம் விதையை நீ செய், விதை போடு. விதை போட்டால் உனக்கு முளைத்து விதைகள் முளைத்து பயிர்கள் தோன்றி பயிர்கள் நல்ல வளர்ச்சி அடைந்து நல்ல மகசூலை தரும். நமக்கு விவசாயியோட இலக்கு குறிக்கோளே நல்ல மகசூல் வேணும். வெறும் பயிர்களோட வளர்ச்சி மட்டும் போதாது, நல்ல மகசூல் வேணும்னா நல்ல வந்து நல்ல விதைகளாக போடணும். விதைகளை தேர்ந்தெடுத்து போடணும். விதையை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா, நம்ம இதுக்கு முந்தைய நம்ம பயிர் செய்திருந்தோம்னா அந்த விதைகளிலே கொஞ்சம் சேமித்து வைத்து விதை விதைக்கு என்று இப்ப நெல்லை எடுத்துக்கிட்டோம்னா அந்த நெல்லிலேயே கொஞ்சம் விதை நெல் நன்றாக காய போட்டு விதை நெல்லாம் வச்சிருப்பாங்க.
அதை தான் வந்து நம்ம என்ன செய்யணும்னா திரும்ப பயிர் செய்யும் பொழுது அதை விதைக்கணும். ஏன்னா நாம் வந்து த நம்ம வந்து நமக்குன்னு தயார் செய்து வைக்கும்போது அது மிகவும் நேர்த்தியான விதையா இருக்கும். விதை நேர்த்தி நம்மளே செய்து வைத்திருக்க வேண்டும். விதை நேர்த்தி செய்த விதைகளை தான் விதைக்க வேண்டும். ஏன்னா வேற யார்கிட்டயாவது போய் நம்ம விதைகள் வாங்கும் பொழுது அது தரமானதாக நிச்சயம் இருக்காது. நிறைய பேர் வெளியெல்லாம் போய் வாங்கிட்டு கொண்டு வந்து போட்டு வயல்ல விளைச்சலே இல்லாம இருக்கிறத பார்த்தோம். எல்லாமே சாவி நல்லா இருக்கும், சாவியா தான் விளையும். நல்ல நெல்லு நெல் அரிசி உள்ள மணிகள் உள்ள இது நெல்லே விளையாமல் கூட இருக்கும். காரணம் அந்த விதைகள். அதனால்தான் நல்லதொரு விதையை தேர்ந்தெடுத்து வந்து இந்த விவசாயிகள் விதை விதைக்க வேண்டும். அது எப்ப? அந்த ஆடி பெருக்கு பதினெட்டாம் பெருக்கன்று தண்ணீர் வந்தவுடன் விதையை முளைக்க போட்டா நல்ல நன்றாக முளைத்து நல்ல மகசூலை தரும். இதை நம்ம தவற விட்டுட்டு அதுக்கு பின்னாடி நம்ம வந்து முளைக்க போட்டா கூட அந்த இது பயிர்கள் நன்றாக வளரலாம். ஆனால் நிச்சயம் மகசூல் சிறப்பானதாக இருக்காது. ஏன்னா அந்த காலநிலை பருவநிலை எல்லாமே கொஞ்சம் மாறிடும். இதுனா சரியா இருக்கும். அந்த பயிர் வள வளரும்போது லேசா மழை பொழியும். அடுத்து இப்ப தக்க பருவத்துல அந்த மழை மழை கொஞ்சம் குறையும் போது அது நல்லா வளர்ந்து வரும். ஏன்னா அதிக மழை பெய்தாலும் அது சேதமாயிரும். அதனால இப்படி ஒரு நல்ல இதை வந்து நம்ம பயிர் செய்யறதுல பார்க்கணும். இதை வச்சுதான் நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, ஆடி பட்டம் தேடி விதை. அதாவது நாற்றங்கால்னையும் ஒரு அர்த்தம் உண்டு. நாற்றங்கால்னா நம்ம இந்த நீர்நிலைகள் வந்து சிறப்பா இருக்கணும். இன்னொன்னு இந்த ஆற்றுல புது வெள்ளம் வந்த பிறகுதான் அந்த நாற்றங்கால்ல போய் நம்ம கால் வைக்க வேண்டும். நாற்றங்கால்ல கால் வைத்து அந்த விவசாயத்தை பார்க்க வேண்டும். அது எப்ப? அந்த ஆடி மாசம் தான் இதுக்கு சிறப்பானது ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம அந்த பழமொழிக்கான அர்த்தத்தை வந்து நன்றாகவே புரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.